Pillayar Petti 2.0 இந்த வாரம் என்ன ஸ்பெஷல்?
ஆயிரமானாலும் மாயூரம் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. மயிலாடுதுறை என்று சொல்லுகிறோமே, அந்த மாயவரத்தில்
நாம் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தும் பழமொழிகளின் அர்த்தங்கள்.
குரரம் அப்படின்னு ஒரு குருவி, அது சின்னதா இருக்கும், அலகு நீளமா இருக்கும். ஒரு தரம் என்ன பண்ணிச்சான் இந்த குரரம் குருவி, உங்க கால் பட்டு கல்லெல்லாம் வந்து பெண்ணா போச்சு அப்படின்னு இந்த முனிவர்கள்லாம் சொன்னாங்க. உங்க கால் பட்டு என்னோட படகு பெண்ணா போயிடுச்சுன்னாக்க அப்புறம் நான் என்னோட தொழில் கெட்டு போயிடுன்ன போது எல்லாரும் சிரிச்சுட்டாங்களாம். ராமரே சிரிச்சுட்டாராம்.
குகனின் வேடிக்கை பேச்சை ரசித்த ஸ்ரீராமனின் கதை.
சந்திரனுக்கு ஒளி சூரியன்ல இருந்து வருது, அது போல உனக்கு ஒளி இறைவன் தருகிறான். இந்த சந்திரனை போல மாறுதல்களுக்கு உட்பட்டாலும் நீ மாறாதே.
இது போன்ற பல சுவாரஸ்யமான கதைகளை கூறுகிறார் கலைமாமணி ரேவதி சங்கரன் அவர்கள். பிள்ளையார் பெட்டி 2.0 திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 4 மணிக்கு.
Pillayar Petti 2.0 Co-sponsor Propshell Property. Plots Nale Propshell Dane.